உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
பெண்கள் பாதுகாப்பிற்காக அமைக்கப்பட்ட அவசர தொலைபேசி எண்ணுக்கு இதுவரை 9 லட்சம் அழைப்புகள் வந்துள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கமளித்துள்ளது. பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக தமிழக பெண்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர்கள் கனிமொழி மதி, செயலாளர் வாசுகி ஆகியோர் பொதுநல வழக்கு தொடர்ந்திருந்தனர். அதில் தமிழகத்தில் உள்ள பேருந்து, ரயில் நிலையங்களில் பெண்களுக்கான காவல் நிலையத்துடன் கூடிய பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார், நீதிபதி குமரேஷ் பாபு அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து அரசு பிளீடர் எட்வின் பிரபாகர் ஆஜராகி விளக்கமளித்தார். அதில் சென்னை உள்ளிட்ட பெரிய நகரங்களில் மிக குறைந்த வாடகையில் பெண்கள் பாதுகாப்பாக தங்கும் வகையில் தோழி என்ற திட்டத்தின் கீழ் சென்னை, திருச்சி, விழுப்புரம், தஞ்சாவூர், திருநெல்வேலி, சேலம், தாம்பரம், அடையாறு உள்ளிட்ட 10 இடங்களில் பயோமெட்ரிக் உள்ளிட்ட அனைத்து பாதுகாப்பு அம்சங்களுடன் தங்குமிடங்கள் அரசு தரப்பில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதேபோல் இக்கட்டான சூழலில் இருக்கும் பெண்கள், பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்கள் உடனடியாக 181 என்ற அரசின் அவசர அழைப்பு எண்ணுக்கு அழைத்தால் உரிய பாதுகாப்பு வழங்குவதோடு மருத்துவமனையில் 4 நாட்கள் தங்கி சிகிச்சை அளிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த அவசர எண்ணுக்கு இதுவரை 9 லட்சம் அழைப்புகள் வந்துள்ளதாகவும் அதில் 1 லட்சம் பெண்களுக்கு பாதுகாப்பு மற்றும் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கு மனுதாரர் தரப்பில் இந்த விவரங்கள் முறையாக விளம்பரப்படுத்தப்படவில்லை என்றும் பெண்களுக்கு இது குறித்த விவரங்கள் முழுமையாக தெரிவதில்லை எனவும் குறிப்பிட்டார். இதை பதிவு செய்த நீதிபதிகள் இந்த வழக்கில் சென்னை மாநகராட்சி ஆணையரை தாமாக முன்வந்து இணைத்து உத்தரவிட்டதோடு பெண்கள் பாதுகாப்பிற்காக அரசு செய்ததாக தெரிவித்த திட்டங்களை பெண்கள் எளிதில் பயன்படுத்த முடிகிறதா என்பது குறித்து மருத்துவமனை தங்குமிடங்களில் மனுதாரர் ஆய்வு செய்து தெரிவிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை 2 வாரத்திற்கு ஒத்திவைத்தனர்.